ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவன்ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகேந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி மாசப்பிறப்பு. அன்னைக்கு எல்லாரும் தர்ப்பணம் பண்ணணும். வருஷத்தில் பன்னெண்டு மாதம் கண்டினியூஸாக பண்ணாதவா கூட வருஷத்தில் நாலு மாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்லிருக்கா. அதாவது சித்திரை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதம், இந்த நாலு மாதம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்லியிருக்கா. அதனால் பன்னெண்டு மாதம் பண்ணுறது தான் விசேஷம். அந்த பன்னெண்டு மாதம் பண்ண முடியாதவ நாலு மாதமாவது பண்ணணும். அதில் ஐப்பசி மாதமும் அடங்கும். அதற்கு உண்டான சங்கல்பம் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். பித்திருக்கள் இல்லாதவா கிரமமாக அனுஷ்டித்து பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று க்ஷேமமாக இருக்கும்படியாக அடியேன் பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தம் ஆடிட்டு கிரகஸ்தாலாம் பஞ்சகச்சம் கொடுத்துட்டு பன்னெண்டு திருமணம் இட்டுண்டு சந்தியாவந்தத்தை முடிச்சிடுங்கோ. அனுஷ்டானம் பண்ணிட்டு தான் எந்த வைதிக காரியமும் பண்ணணும். அதனால் சந்தியாவந்தம் முடிச்சுட்டு ரெண்டு தடவை ஆசனம் பண்ணுங்க. மூணு புல் ஆசனம் கீழே போட்டுக்குங்கோ, மூணு புல் பவித்திரம் போட்டுக்குங்கோ, மூணு புல் எடுக்கு புல் சொருகிண்டு பிராணாயம் பண்ணுங்க. பிராணாயம் பண்ணினே கை கூப்பிக்குங்கோ. மடச்சேஷியாலாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்தஜன ஆர்த்திகந்துஹு பித்ருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ர அத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாதும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூணில் பிராச்சீன விதி போட்டுங்கோ. போட்டுட்டு தொடமேல கழிச்சுண்டு ஹரி கோவிந்ததே ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायणे शरदृतौ तुलामासे कृष्णपक्षे द्वादश्यां पुण्यतिथौ वासरः स्थिरवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां துவாதஸ்யாம் புண்ணியதிதௌ. புனலை புரிதி போட்டுங்கோ. போட்டு கை கூப்பிட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிங்க தாயாரோட சேர்ந்து.
ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராக க்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரத க்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்ய க்ஷேத்ரே விஜயகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ கடிகாச்சல க்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ கடிகாச்சல க்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி சந்நிதௌ பிருந்தாரண்ய க்ஷேத்ரே சேஷகிரி விமான சாயாயாம் ஸ்ரீ ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ அர்த்தசேது க்ஷேத்ரே ஆனந்தகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்த அமிர்த சுவாமி சந்நிதௌ மார்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி சமேத லவண வர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ அயோத்திய க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவ அவ பூர்வீகம் எந்த ஊரோ அந்த ஊரில் தாயாரோட பெருமாளையும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு பூனலை திருப்பி பிராச்சீனாவதி போட்டு தொடமையில கேச்சுங்க. பிரார்த்தயித்வா ஸ்ரீ பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயம் இருந்தா ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோ. ஸ்மார்த்தாளா இருந்தா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சொல்லிட்டு அவாவா கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம் அப்பா பேரு, தாத்தா பேரு, கொள்ளு தாத்தா பேரு, மூணு பேரையும் சொல்லிக்கோங்க.
ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம பிதுஹு பிதாமக பிரபிதாமகானாம். அடுத்து அம்மா பேரு, பாட்டி பேரு, கொள்ளு பாட்டி, அவ மூணு பேரை சொல்லிக்கோ. மம மாதுகு பிதாமக பிரபிதாமகானாம், சாரி மம மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம். அடுத்தது அவளோட அம்மாவோட அப்பா இருக்கா இல்லையா, அவளோட கோத்திரம் சொல்லிக்கோ. கோத்ராணாம் அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, மூணு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம். அடுத்து அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ மூணு பேர் சொல்லிக்கங்க. மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் அக்ஷய திருப்தியர்த்தம் துலாமாச சங்கிரமண புண்ணியகாலே துலா சங்கிரமண சிரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேண அத்திய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுடுங்க. விட்டுட்டு பூனலை திருப்பி உபயோகத்தை போட்டுட்டு கை குப்பிக்குங்க. சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः சுசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூன் உத்திஷ்ய அம துலாமாச சங்கிரமண புண்ணியகாலே துலா சங்கிரமண ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு பூனலை திருப்பி பிராச்சீனாவதி போட்டு தர்ப்பணம் பண்ணுங்க. தர்ப்பணம் முடிச்சுட்டு கடைசியில் சாத்விகா சாத்விக தாமரில் முடியிச்ச அதுக்கு வந்து பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च கரணைஹி ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹ ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரீன் உத்திஷ்ய துலாசங்கிரமணகாலே துனா சங்கிர துலாசங்கிரமண ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரிதவான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்கோ. அடியன் தாசன்.